அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மிகவும் சிறப்பு வாய்ந்த பொது தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பொது தேர்தலில் அனைவரும் தங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்காமல் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாக்களிப்பது நம்முடைய உரிமை. நம்முடைய உரிமையை அரசிடமிருந்து பெறுவதற்காக, ஒரு மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பதற்காக இந்த தேர்தலானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அத்தகைய தேர்தல் நம் உரிமையை பெற்று நம்முடைய பொருளாதாரத்தையும் நம்முடைய வாழ்க்கை முறையும் அதிகரிப்பதற்காக அரசு ஆனது இந்த தேர்தலை நடத்தி கொண்டு வருகிறது. யாரும் பணம் வாங்காமல் ஓட்டு போட்டுவிட்டு தங்களுடைய உரிமையை நாட்டிற்கு பறைசாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதோடு விட்டுவிடாமல் ஒவ்வொருவரும் ஓட்டு போட்டுவிட்டு தங்கள் வீட்டு தோட்டத்திலோ தங்கள் நிலத்திலோ உங்களுக்கு பிடித்த ஒரு பழமரக்கன்றினை நட்டு மகிழுங்கள். அந்த பழமரக்கன்றின் மூலமாக அடுத்த ஐந்து வருடத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பழங்கள் உணவாக கிடைக்கும். இது ஒரு பெரும் பலனை நமக்கு தரும் என்பதில் ஒரு சிறிதும் ஐயமில்லை. நாம் தேர்ந்தெடுக்கும் மக்கள் பிரதிநிதி அவர்கள் மூலம் கிடைக்கக்கூடிய பிரதிபலனை காட்டிலும் இந்த மரக்கன்றின் மூலம் கிடைக்கக்கூடிய பிரதிபலன் முழுக்க முழுக்க நமக்கு வந்து சேரும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. ஆகவே ஒவ்வொருவரும் ஆளுக்கு ஒரு மரக்கன்றினை நட்டு இந்த பூமிக்கு படைப்போம். இந்த பூமிக்கு மட்டுமில்லை, நம் வருங்கால சந்ததியினர் உணவு பஞ்சத்திலிருந்து தங்களை தப்பித்து காத்து கொள்வதற்காக ஒவ்வொருவரும் உணவு தரும் பழ மரக்கன்றுகளை நட்டு மகிழ்வோம். உங்கள் ஓட்டு உங்கள் உரிமை. ஓட்டு போடு, மரத்தை நடு. மரத்தை நட்டா அடுத்த வருடம் நமக்கு காய்கனியை தரும். மறந்து விடாதே, மரத்தை நடு, ஓட்ட போ.